Welcome to studio news திறக்காம யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பதவிக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வந்து கைப்பற்றுறதுக்கான முயற்சியை பார்த்தீங்கன்னா தீவிரம் ஈடுபட்டிருக்கிறத சொல்லிட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட நெருங்கிய வட்டத்தில் இருக்க ஆதரவு மனநிலையில் இருக்கவங்ககிட்டையும் பேச்சுவார்த்தை எஸ்பி வேலுமணி தரப்பு நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் வந்து கொடுக்குறதான்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து அடுத்தடுத்த நகர்வு, அதாவது எஸ்பி வேலுமணி, சி வி சண்முகம் இவங்க கட்டுப்பாட்டில் சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதிக்கம், அவங்களோட மாவட்ட ஆதரவு மா மாவட்ட செயலாளர் தான் இப்போ இயங்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படியாச்சும் ஓரம் கட்டணும்னு சொல்கிறதுக்காண்டி இரண்டு சட்டம் தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு நியமிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து முயற்சி எடுக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நியூஸ் ஜே வச்சு நெருக்கடி கொடுக்கறது, பெரிய லெவலில் வந்து எடப்பாடியோட செய்திகளை வந்து போடுறதில்ல அப்படின்ற ஒரு தகவலும் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் தருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.